வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா வள்ளுவம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் இன்று காணும் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஊரில் உள்ள ஸ்ரீ கருகாத்தம்மன் ஆலயத்தில் காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மாலையில் ஸ்ரீ கருகாத்தம்மன் பிரம்மாண்டமான முறையில் பூ அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ கருகாத்தம்மன் பூ அலங்காரத்தில் அதன் முன்பாக மாடுபிடி விழாவும் ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமி பிரம்மாண்டமான அலங்காரத்தோடு திருவீதி உலா ஈச்சந்தாங்கல் கிராமம் முழுவதும் ஒவ்வொரு வீதியாக திருவீதி உலாவும் நடைபெற்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கப்பட்டது. இதில் ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் உள்ள நாட்டாண்மைதாரர், வார்டு உறுப்பினர்கள், தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சீரும் சிறப்போடு செய்தார்கள். காணும் பொங்கல் விழாவில் ஸ்ரீ கருகாத்தம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற சிறப்பு திருவிழா ஈச்சந்தாங்கல் கிராமில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள், ஈச்சந்தாங்கல் கிராமத்தை சுற்றி உள்ள கிராமங்களில் உள்ள பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாடுபிடி விழாவும் ஸ்ரீ கருகாத்தம்மன் திருவீதி உலாவும் கண்டுகளித்து ஸ்ரீ கருகா அம்மனின் அருளை பெற்று மகிழ்ந்தனர். செய்திக்காக ஈச்சந்தாங்கல் கிராமத்திலிருந்து பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.